அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பதினைந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஒன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக கஷ்டத்தில் சிக்கி தவிக்கக்கூடிய, மூழ்கி இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சிங்கத்தை போல் கம்பீரமாக எழுந்து நிற்பதற்கான வாய்ப்பும் எதிர்கொள்வதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் எந்தெந்த விஷயங்கள் அமையப் போகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே தினத்தன்று நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் சனி நுழைந்தாலும் பெரிய அளவிற்கு சிரமத்தை ஏற்படுத்த மாட்டார். ஏழரை சனியை விட அர்த்தாஷ்டக சனியில் மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்த மாட்டார். எனவே அவற்றை எண்ணி கவலை கொள்ள வேண்டிய அவசியமில்லை. கஷ்டம் எப்படி ஏற்பட்டாலும் அவற்றை சிங்கத்தை போல் எதிர்கொள்வதற்கான வாய்ப்பை ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. மேலும் மிக வலுவாக மோட்சக்காரகரான கேது லாபஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான நன்மையும் யோகமும் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பதினைந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஒன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை கிரகநிலைகளில் சூரிய பெயர்ச்சி மற்றும் குரு வக்ர நிவர்த்தி, சனி பெயர்ச்சி போன்ற கிரகநிலைகளில் அதிரடியான மாற்றங்கள் ஏற்படுகிறது. பதினேழாம் தேதி சூரிய பெயர்ச்சியும் அவரது மைந்தனாக இருக்கக்கூடிய சனி பகவான் இருபதாம் தேதி தனது கும்ப ராசியில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. குருவும் அன்றைய தினத்தில் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். கஷ்டத்தில் மூழ்கி இருப்பவர்களுக்கு நிச்சயமாக நல்லதொரு முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. சிங்கத்தை போல் கம்பீரமாக அனைத்து விதமான கஷ்டங்களையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மார்க்கப்படுகிறது. எனவே அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகி நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது பதினைந்தாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கும்போது மேச ராசியில் குரு வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. முதன்மை சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு வக்ர நிவர்த்தி பெறுவது பல்வேறு வகையில நன்மையை அள்ளித்தரக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. எதை செய்தாலும் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பை வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. அது மட்டுமல்லாது குரு பகவானுடைய சுப பார்வையும் பல்வேறு இடங்களை வக்ர நிவர்த்தி பெற்று வளம் பெறுவதால், வலு பெறுவதால் எதிர்பாராத பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. கஷ்டத்தில் மூழ்கி சிதைந்து பல்வேறு விதமான கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடியவர்களுக்கு சிங்கத்தை போல் கம்பீரமாக எழுந்து நிற்கக்கூடிய ஒரு சிறந்த நேரமாக மாற்றுகிறாருங்க குரு. அது மட்டுமல்லாது சந்திரன் இந்த தருணத்தில் கும்பம், மீனம் மற்றும் மேசம் ஆகிய ராசிகளில் சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரனுடன் குரு இணைந்து சஞ்சரிக்க போகிறார். குருவுடன் இணையக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக எதிர்பாராத நல்ல பல புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. ஏனென்றால் இந்த வாரத்தில் சந்திரன் வாரத்தின் துவக்கத்தில் சனியிடம் இருந்து பிரிந்து அதற்கு பிறகு ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். அதற்கு பிறகு இந்த வாரத்தின் இறுதியில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. சந்திரனின் அமைப்பு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும். அதிலும் இந்த வாரத்தின் இறுதியில் நீங்கள் எதிர்பாராத திட்டமிடாத நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் அபரிவிதமாக கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் சந்திரன் பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பாருங்க. சந்திரனுடன் குரு இணையக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பாராத நல்ல செய்தி நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. கம்பீரமாக அனைத்து விதமான பணிகளையும் செய்து முடிக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. கன்னிராசியில் கேது சஞ்சரிக்கிறாருங்க. மோட்சக்காரகரான கேது அவரது சமகிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் சஞ்சரிப்பதால் நிச்சயமாக பல்வேறு விதமான ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் வாரத்தின் துவக்கத்தில் விருச்சிக ராசியிலும் பின்னர் தனுசு ராசியிலும் சஞ்சரிக்க போகிறாருங்க. சூரியன் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதால் இந்த வாரம் முழுவதும் நிறைந்த நன்மை கிடைக்க போகிறது. திட்டமிட்டபடி அனைத்து விதமான காரியங்களையும் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்குகிறாருங்க. செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான விருச்சிக ராசியில் இந்த வாரம் முழுவதும் பெற்றிருக்கிறார். செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தடைகளை சந்தித்து வந்த விவசாயத்துறை ரீதியான பணிகள் நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. புதன் வக்ரகதியில் இந்த வாரம் முழுவதும் விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கிறார். அதைவிட மிக அற்புதமாக ஆட்சி பலம் பெற்று சுக்கிரன் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. தனது சொந்த ராசியான துலாம் ராசியில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் பல்வேறு விதமான தடைகள், போராட்டங்கள் விலகி புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். கஷ்டத்தின் உச்சியில் இருந்தாலும் சிங்கத்தை போல் கம்பீரமாக எழுவதற்கான வாய்ப்பை ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் மிக அபரிவிதமாக கொடுக்க போகிறாருங்க. இது பல்வேறு வகையில வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சனி தனது சொந்த வீடான மகர ராசியில் இருபதாம் தேதி வரை ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதற்கு பிறகு கும்ப ராசியில் குடகுடமாய் நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. மகர ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதை விட கும்ப ராசியில் ஆட்சி பலம் பெறுவது பல்வேறு விதமான நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே கும்பத்தில் சனி இருக்கும்போது நல்லதொரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் வாழ்வில் நிறைந்து கொடுப்பாருங்க. அதே சமயம் ராகு அவரது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் சஞ்சரிப்பதால் ராகுவின் அமைப்பு காரணமாகவும் பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். எனவே திட்டமிட்டதை விட நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை.
இப்படி பதினைந்தாம் தேதியிலிருந்து இருபத்தி ஓராம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் மிக அபரிவிதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் லாபஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேது சஞ்சரிக்கிறாருங்க. ராகு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். நிழல் கிரகங்கள் மிக வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கும் போது குரு வக்ர நிவர்த்தி பெறுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குரு வக்ர நிவர்த்தி பெற்று ஆறாம் இடத்தில் அமர்ந்தாலும் அமோகமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் தனஸ்தான பார்வை மிக பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்த போகுதுங்க. நீங்கள் எதிர்பாராத வகையில தொழில் ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை மிக அதீதமாக சூரியனின் மீது கிடைக்க போகிறதுங்க. பதினேழாம் தேதி முதல் இரண்டாம் இடமான தனஸ்தானத்துல மிக வலுவாக சூரியன் அமரப்போகிறார். சூரியனின் மீது சூரியனின் பார்வை அபரிவிதமாக கிடைப்பதால் பல்வேறு விதமான காரிய தடைகள் விலகும். நீங்கள் திட்டமிட்டதை விட சுறுசுறுப்பாகவும் மிக விரைவாகவும் அனைத்து விதமான பணிகளையும் செய்து முடிக்கலாம். ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக வீடு வாகனம் வாங்குவதற்கான யோகம் உண்டு. பல்வேறு வகையில சுப விரயங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க. கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிக்கல்கள் விலகக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. திட்டமிட்டு துல்லியமாக அனைத்து விதமான பணிகளையும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அதிலும் இந்த தருணத்தில் நான்காம் இடமாகிய அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் சனி வருவதால் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் அதீத கவனத்தை செலுத்துவது அதீத நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.